Excuse me madam,
சொல்லுங்க.
நான் வைரவேலோட லாயர். இந்த கேஸ் விஷயமா அவர் கொஞ்சம் விசாரிக்கணும். இது அதுக்கான கோர்ட் ஆர்டர்.
ஒருவேளை அதையும் நீங்க கிழிச்சிட்டீங்கன்னா என்கிட்ட இன்னும் நிறைய காப்பீஸ் இருக்கு.
இப்ப உங்களுக்கு அக்யூஸ்ட் கிட்ட பேசணும், அவ்வளவுதானே? பேசுங்க போங்க. ஏன்னா அடுத்த தடவை நீ இவனை பார்க்கும்போது இவன் பேசுவானா இல்லையான்னு உனக்கு தெரியாதுல்ல? யாருக்கு தெரியும்? இவன் பேசுறது இன்னைக்கு கூட கடைசியா இருக்கலாம்ல?
ஹலோ மேடம், இவர் உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இருக்கக்கூடாது. இப்ப நான் எப்படி பார்த்துட்டு போறேனோ ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கும் அவர் இதே மாதிரி தான் இருக்கணும். இல்ல
இல்லனா என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால? என்ன மிரட்டுறியா ஸ்டேஷனுக்கே வந்து?
ஆமா மேடம், உங்களுக்கு குணா ஒரே பையன்ல, அவன் இப்போ கிருஷ்ணா நகர்ல 8வது தெருவுல இருக்கிற காஃபி ஷாப்ல தான் இருக்கானான்னு ஃபோன் பண்ணி கேளுங்க. கேளுங்க மேடம், நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல.
அம்மா கால் பண்றாங்க. ஹலோ, சொல்லுமா.
குணா எங்க இருக்க?
இங்க ஒரு வேலையா வந்திருக்கம்மா.
அதான் கேக்குறேன், எந்த ஏரியால இருக்க?
அதோ இங்கதாம்மா, நம்ம கிருஷ்ணா நகர் 8வது தெருவுல ஒரு காஃபி ஷாப் இருக்குமே, அதுக்கு பக்கத்துல தான். என்னம்மா, ஏதாவது முக்கியமான விஷயமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஆ.